பார்க்க போறோம். டேரக்ட் ஹீரோவான நம்ம ராகவா லாரன்ஸ் அந்த படத்துக்கு வந்து ஹீரோவா நடிக்கிறாரு. டேரக்ட் பண்ண போது அவர் தான். இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது யாரும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ ராகவேந்திர ப்ரொடியூசர். ஸோ அவங்க வந்து படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தா சன்பிக்ஸ் தான் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண இருந்தது. ஆனால் இந்த சின்ன படத்தினால வந்து நாங்கள் வந்து ப்ரொடியூஸ் பண்ண மாட்டோம்னு சொன்னாங்க. ஸோ அதால வந்து ராகவா லாரன்ஸ் என்ன மொழி தான் பார்த்தீங்கன்னா, சரி நம்மளே அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணிக்கலாம் சொல்லிட்டு ஸ்ரீ ராகவேந்திர ப்ரொடியூசர் மூலமா அந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்றாங்க. இந்த படம் எப்போ ரிலீஸ் பண்ண படம் பார்த்தீங்கன்னா மே 31, அதாவது பார்த்தீங்கன்னா இந்த சம்மருக்கு வந்து ரிலீஸ் பண்றாங்க. ஸோ முக்கியமாக பார்த்து யாரு முக்கியமாக நடிக்கிறாங்க பார்த்தா ராகவா லாரன்ஸ், பூஜா ஹெக்டே, ரோனா ஆப்தே. ஸோ முக்கிய கதாபாத்திரம் நடிக்கிறாங்க. தமிழ் சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா காஞ்சனா 1, காஞ்சனா 2, காஞ்சனா 3. காஞ்சனா 1 வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் ஹிட் ஆச்சு. மற்ற ரெண்டு படம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு பயங்கரமாக ஹிட் ஆகல. ஸோ அதை தொடர்ந்து இப்போ காஞ்சனா 4 எடுத்திருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம், காஞ்சனா 1 அளவுக்கு இது வந்து பயங்கர ஹிட் ஆக போதா இல்லை ஸோ வந்து ஃப்ளாப் ஆக போதா தெரியல.
இருமா வரேன்.
ஏன்னா ஏன் சொல்றேன்னா காஞ்சனா சீரீஸ்ல பார்த்தீங்கன்னா 1, 2, 3க்கு எடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஹாஃப் தான் பார்த்தீங்கன்னா அந்த சரத்குமார் வச்சு ஒரு நல்ல மெசேஜ் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. பயங்கர ஹிட் ஆச்சு. அது இல்லாமல் ரொம்ப த்ரில்லிங்காக இருந்தது. மற்ற ரெண்டு படமும் பார்த்தீங்கன்னா ஸோ அந்த அளவுக்கு படம் ஹிட் ஆச்சு. ஆனால் அந்த அளவுக்கு எதிர்பார்ப்பே கிடையாது, பயமே கிடையாது. அதை தொடர்ந்து நாலு பாக்கு எடுத்திருக்காங்க. காஞ்ச ஒண்ணு மாதிரி ரொம்ப பயங்கரமா இருக்க போதும் இன்னும் கதை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்க போறோம். நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஓகே காய்ஸ், காஞ்சனா 4 பத்தி அப்டேட் பத்தி நீங்களே நினைக்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.